அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயாவோட ஜாதகத்தை பார்க்கலாம். அவங்களுக்கு வருங்காலம் எப்படி இருக்கும், அடுத்த ஆட்சியை அவங்க வந்து கைப்பற்றுவாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன ரிசல்ட் வரும், என்ன நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், இவங்க மறுபடியும் அரியணை ஏறுவாங்களா, இவங்க ஆட்சியை வந்து கைப்பற்றி ம மறுபடியும் வந்து தமிழக முதலமைச்சராக தொடருவாங்களா அப்படிங்கிறத பற்றியும் அவங்க ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க ஜோதிட பதிவு தான். இது வந்து அரசியல் பதிவு கிடையாது. நமக்கு நமக்கு அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. நமக்கு எல்லாரும் நம்மளோட முதல்வர் தான். இந்த ஐயாவுக்கு இப்போ வந்து ஜாதகம் என்ன சொல்லுது, அவங்களோட தசாபத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸ்டாலின் ஐயா ஜா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணத்திலேயே பிறந்திருக்கிறாங்க. சிம்மம் பூரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி சூரியன் வந்து ஏழாம் இடத்துல போய் இருந்து சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையில் பிறந்திருக்கிறாங்க. இந்த ஜ ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஐயா ஜாதகம் வந்து பெரிய மிகப்பெரிய உதாரணம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் வந்து பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதம திதியில் இருக்க சந்திரன் இருக்காங்க லக்கணத்தில். அது வந்து லக்னாதிபதி ஏழாம் இடத்துல சூரியன் இருந்து அதை வந்து பௌர்ணமி சந்திரன் வந்து பார்க்குறாங்க. லக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறாரு. இங்கே வந்து பௌர்ணமி சந்திரன் இருந்து லக்கணத்தை குரு பார்த்து லக்னாதிபதியை வந்து பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கிற ஒரு யோகமான ஜாதகம். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி குரு வந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. பௌர்ணமி சந்திரனாக இருந்து ராசி லக்கணத்தையும் வந்து குரு பார்க்குறாரு. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடமும் ஸ்ட்ராங் ஆகிட்டு, ஒன்பதாம் இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் இருந்து ஒன்பதாம் இடமும் ஸ்ட்ராங் ஆகிட்டு, லக்கணத்துலேயும் வந்து ஒளிக்கிரகங்கள் இருந்து ஒளிக்கிரகங்கள் பார்த்து ராசி லக்கணம் அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடம் எல்லாமும் ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பில் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி அந்த ஜாதகத்தில் நல்ல திசை நடந்ததுன்னா பிறக்கும் போதே உயிர்குடி பிறப்பாக பிறப்பாங்க. வர பிறக்கும் போதே விஐபி ஜாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய இடங்களில் பார்த்துருக்குறோம். லக்கணமோ இல்லை அஞ்சாம் இடமோ அது ஒன்பதாம் இடமோ பாதிக்கப்பட்டு அந்த அவயோக திசை நடந்ததுன்னா பிறக்கும்போது கொஞ்சம் வறுமையும் சிரமத்துக்கும் உள்ளாகி அதுக்கப்புறம் அவங்க சொந்தமாக முயற்சியில் வந்து வெளியில் வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அச்சியசலாக ஒரு அதிகார அமைப்புகளில் உள்ள ஒரு ஜாதகமாக இருக்கிறதுனால பிறக்கும்போது அவங்க நல்ல திசையும் வந்து சுக்கிர திசை இருக்க மீதி இருக்க பிறந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிறக்கும் போதே ஒரு பெரிய விஐபி குடும்பத்தில் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. ஏன்னா ஜாதகமும் வந்து அரசால் அமைப்பில் இருந்து அந்த திசையும் நல்ல திசையில் பிறந்தாங்கன்னா அவங்க வந்து விஐபி அமைப்பில் தான் பிறப்பாங்க. அதுக்கு ஏற்றவாறு இந்த ஜாதகமும் பிறக்கும் போதே உயிர்கொடி பிறப்பாக பிறந்துட்டாங்க. ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் அதிகாரம் செலுத்தக்கூடிய அமைப்புக்கு இவங்க வந்து போயிட்டுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பு ஃபவுண்டேஷனில் இருக்குது இந்த ஜாதகம். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அதிகார அமைப்பில் வந்து ரொம்ப ஒரு பவர் சென்டர்னு சொல்கிற அளவுக்கு சூரியனும் லக்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு ஆளுமையான ஜாதகங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ என்ன திசை நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா என்ன யோகமோ திசை ஜாதகமாக இருந்தாலும் தசாபத்திக்கு ஏற்ப தான் வந்து வாழ்க்கை அமையும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சனி மகாதசை நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து சனி மகாதசை நடக்குது. சனி வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறாரு. குரு சுக்கிரன் ரெண்டு பேரோட பார்வையிலையும் இருக்கிறார். அதாவது சனி வந்து சனியும் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா சுபர் தொடர்பு வாங்கி தசை நடந்ததுன்னா ரொம்ப விசேஷமாக செயல்படும். இதுவரையும் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவங்களுக்கு சனி தசையும் ராகு தசையும் தான் நடந்திருக்கு. எந்த ஜாதகத்துலையும் சுக்கிர தசையோ குரு தசையோ நடக்கலை. இதுவரையும் தமிழக முதல்வரானவங்க எல்லாருக்கும் ராகு தசையும் குரு தசையும் ராகு தசையும் சனி தசையும் மட்டுமே நடந்து தான் உயர் பதவிக்கு வந்திருக்கிறாங்க, உயர்நிலை முதலமைச்சர் ஆகியிருந்திருக்காங்க. எந்த ஜாதகத்துலையும் சுக்கிர தசையோ குரு தசையோ வரல. இந்த ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையும் இருந்த குருமகா தசையில் அவங்க அரசியலுக்கெல்லாம் வரல, அவங்க யாருன்னே தெரியாது, சாதாரணமாக இருந்தாங்க, அவ்வளோதான். கலைஞர் மகன்ங்கிறத தாண்டி அவங்களால வந்து எந்த ஒரு பேரும் பதவியிலையோ இல்லை. சனி தசை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து யோகமாக செயல்பட ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனி மகா தசையில் ராகு புத்தி ஆரம்பிச்சிருக்கு. அது இவங்களுக்கு கொஞ்சம் சர்க்கிளில் கொடுக்குற அமைப்பில் இப்போதைக்கு இருக்குது. உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருந்து கேந்திரத்தில் குரு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் தான், அது வந்து நல்லா தான் செயல்படுது. இதில் வந்து ஆறாம் அதிபதியும் மூணாம் இடத்துல உச்சமாய் குரு பார்த்துருக்காரு. மூணு ஆறு பதினொன்றில் இருக்க இருக்கிற பாவகரங்களை யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த சனி வந்து யோகத்தை செஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சனி மூணாம் இடத்துலேருந்து திசை நடத்தினார். அதில் ஆறாம் அதிபதி திசையில் ஆறில் இருக்க ராகு புத்தி நடக்குது. இந்த நேரத்தில் அஷ்டமத்தில் சனி வருது உங்களுக்கு. இது வந்து மூணுமே ஆறு எட்டு காம்பினேஷனாக வர்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சாதகமற்ற அமைப்பு தான். ஆறாம் இடங்கிறது கடுமையான மன அழுத்தத்தை கொடுக்கறது, எதிரியின் கை ஓங்குறது, கடினமாக ஒர்க் பண்ணுற ஒரு விஷயத்தை கொடுக்கும், கடுமையான வேலையை போல அவங்களோட உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கோலை அடையிறதுக்கு இவங்க கடினமாக உழைக்கிற ஒரு காலகட்டம் ஆகிடும். அப்படி இருந்து ஒரு கடுமையான எதிரிகளால் ஒரு கடுமையான மன அழுத்தம் வரும். எதிரியோட கை ஓங்குறதுன அமைப்பு வந்து அங்கே கொடுக்கும். இவங்களோட ஹெல்த் ரீதியான பாதிப்பை கொடுக்கறதுன அமைப்பு, தான் முன்னோர்களுக்கு ஹெல்த் பிரச்சனையை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ராகுவோட திசை பற்றி நடக்கும்போது நடக்கும். இந்த ஜாதகத்தில் இப்போ வந்து ராகு புத்தி நடக்க ஜனவரியில் ஆரம்பித்தோடனே இவங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியான பிரச்சனை அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டலில் ஐயா போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லாமல் இவங்களோட ரத்த சொந்தமான உங்களுக்கு வந்து சகோதரர் இறப்பு நடந்திருக்கு. இது எல்லாமே இந்த கடந்த ஒரு ஏழு எட்டு மாதத்தில் இவங்களுக்கு அடிக்கடி ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்திருக்கு. கடுமையான மன அழுத்தம், புதுசு புதுசாக கட்சியெல்லாம் ஆரம்பித்து இவங்களுக்கு எதிரியோட கை ஓங்கிக்கிட்டே போகுது. அதுவும் இல்லாமல் இவங்களோட சகோதரர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த ஒரு ஆறு ஏழு மாதத்தில் ரொம்ப சிரமமான காலமாக தான் இது போய்கிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது யோகம்தான், சனி மூணாம் இடத்துல இருந்து ஆறாம் அதிபதி திசை நடத்துறதும் யோகம்தான். ஆனால் ஆறாம் அதிபதி திசையில் ஆறில் இருக்க ராகு புத்தியில் அஷ்டமத்தில் சனி, இந்த மூணு காம்பினேஷனும் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமற்ற அமைப்பை கொடுக்கல. ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ திசை நடத்தும் போது அஷ்டம சனியோ ஏழரை சனியோ வந்ததுன்னா அது அப்படியே அந்த ஆறாம் இடத்து பலனையும் எட்டாம் இடத்து பலனையும் தான் அதிகமாக செய்யும். இதுக்கு நம்ம நிறைய ஜாதகத்துக்கு உதாரணமாக பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த சனி இப்போ வந்து ஆறாம் அதிபதியை போலேயே செயல்படுவார். ஆறாம் இடத்து ராகுவும் வந்து கடுமையான மன அழுத்தத்தையும் வெற்றிக்காக ஒரு கடுமையாக ஒரு போராட்டத்தை கொடுக்குற அமைப்பையும் வந்து கொடுத்துரும். அஷ்டமத்தில் சனி வருது, உங்கள் பேரை கெட்ட பேராக்குறது, இவங்க முயற்சிகள் பலிதமாகாமல் போகிறது, இவங்களோட எதிரியோட கை ஓங்கி நிறைய அவப்பெயர்களை சந்திக்கிறது. இவங்க வந்து ஒரு நல்ல திட்டம் வந்து மக்களுக்காக ஒரு நல்ல திட்டத்தை மக்களுக்காக தேவைன்னு வந்து இவங்க அறிவிக்கும் போது அது தவறுதலாக முடிகிறது, எதிரிகளை இதை தவறாக மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவப்பெயர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கான அமைப்பு தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அந்த ராகு புத்தி உங்களுக்கு வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் இருக்குது. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் குரு புத்தி வருது. குரு வந்து எட்டாம் இடத்தோட பரிவர்த்தனை இருக்கார். செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. இங்கே அவர் எட்டாம் இடத்து வேலையை தான் செய்யணும். அப்பையும் அஷ்டம சனி கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ராகு புத்தியும் குரு புத்தியும் உங்களுக்கு வந்து ஆறு எட்டு அமைப்புலேயே வர்றதுனால, அஷ்டம சனியும் வர்றதுனால இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான் இருக்குது. வெற்றிக்காக இவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அந்த அளவுக்கு உடல் வாகும் இருக்காது. இவங்க ஹெல்த் ரீதியாக அப்பப்போ வந்து ப்ராப்ளத்தை சந்திக்கிற அமைப்பும் இருக்குது. இவங்க உடம்பும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஐயாவோட உடலையும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதுவும் இல்லாமல் இவங்களோட போட்டியாளரோட ஜாதகம் இதை விட ரொம்ப பலவீனமாக இருந்ததா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுவும் இல்லாமல் வெற்றி வாய்ப்புங்கிறது இவங்களோட போட்டியாளரோட ஜாதகம் இதை விட ரொம்ப பலவீனமாக இருந்ததுன்னா இவங்க வந்து இவங்க கடின உழைப்பு மூலம் இவங்க வந்து ஒரு வெற்றி அடையிறதுக்கு ரொம்ப சொற்ப இடத்துல இவங்க வெற்றி அடையிறதுக்கான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் இதோட போட்டியாளரோட ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இவங்க சொற்ப இடத்துல வந்து இவங்க தோல்வியை சந்திக்கிற அமைப்பை வந்து கொடுத்துரும். அதுக்கு நம்ம இவங்களோட போட்டியாளர் எடப்பாடி ஐயா ஜாதகம், அப்புறம் வந்து விஜய் ஐயாவோட ஜாதகம், இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம இவங்களோட வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிரியோட கை தான் இதில் வந்து ஓங்கி இருக்குது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. வெற்றி கனியை சுவைக்கிறதுக்கு இவங்க கடினமாக போராடுற ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதுக்கு ஹெல்த் ரீதியான நிறைய பிரச்சனை, மன அழுத்தமெல்லாம் வருங்கிறது தான் இதோட ரிசல்ட்டு. இதுக்கப்புறம் போட்டியாளரோட ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணலாம். மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.